மே மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு எப்போதும் வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். உமது பிரசன்னத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்வதற்கும் உம்முடைய நாமத்தை நாங்கள் பறைசாற்றுவதற்கும் நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுடைய வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி உன் சமூகத்தில் நாங்கள் ஒன்று கூடுவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செஞ்சதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த நாமத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய அதிசயங்களாலும் அற்புதங்களாலும் நீர் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே புதியதொரு த திட்டத்தை நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்றீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு உம்முடைய அறிவும் ஆற்றலும் அன்பும் அரவணைப்பும் எங்களோடு எப்போதும் இருப்பதாக அப்பா. தந்தையே, உம்முடைய தூய ஆவியின் கனிகளை கொண்டும் ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை தூண்டி உம்ம உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆண்டவரை வாசிப்பதற்கு அப்பா கடவுளுடைய விருப்பப்படி நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆண்டவரே சித்தத்தால் எதுவும் நடப்பதில்லை இயேசுவே. உம்முடைய ஆண்டவரே நீர் எங்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்ததால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை கொண்டு நாங்கள் ஆண்டவரே நாங்கள் பயணம் செய்கின்றோம். இதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய ஆண்டவரே எல்லா குறைகளையும் போக்கி தகப்பனே என்னாலும் அவர்கள் நிறைவோடு வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. ஆண்டவரே உற்ற உறவினராகவும் தாயும் தந்தையுமாக இருந்து அவர்களுக்கு நீரே ஆறுதல் அளித்தருளும் அப்பா. வீதி ஓரங்களிலும் ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் முடங்கி கிடக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தும் அவர்களை ஆண்டவரை அரவணைப்பதற்கு நீர் உமது ஆண்டவரே மக்களை அனுப்பி அவர்களை விடுவித்தருளும் இயேசுவே. அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே கேன்சர் நோயினால் ஆண்டவரை அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். உமது கரத்தால் அவர்களை பாதுகாத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே அவர்கள் மீண்டும் ஆண்டவரே நல்ல ஆரோக்கியம் பெற்று உம் பாதத்தில் அவர்கள் வரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே நல்ல காரியங்கள் நடைபெறுகின்ற வீடுகளில் ஆண்டவரே நீரே அந்த நல்ல ஆண்டவரே வைபோகம் நடப்பதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா கல்லூரிகளுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் திட்டமிடுகின்ற பிள்ளைகளை குறித்த ஆண்டவரே அவர்களுக்குரிய ஆண்டவரே படிப்பை நீரே வழி நடத்துவதற்கு உதவி செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே இறை அழைத்தலுக்காக ஜெபம் செய்கின்றோம். ஆண்டவரே இறை அழைத்தலை ஆண்டவர்களை உணரும்படியாக செய்து தகப்பனே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்தும் ஒரு இறை அழைத்தல் வர வேண்டும் என்று ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கின்றோம் இயேசுவே. நீர் விட்டு சென்ற ஆண்டவரே இந்த பணியை அவர்கள் செய்வதற்கு அவர்களுக்கு வாஞ்சியை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே தொழிலில் முன்னேற்றம் காணவில்லையே என்று புலம்பி தவிக்கின்ற மனிதர்களை நீரே பாதுகாத்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து வீட்டில் சமாதானமும் அமைதியும் சம் உண்டாகும்படியாக நீரே செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி உம்முடைய நாமத்தால் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.